நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ரெண்டே ரெண்டு குணநலங்கள் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்போது நம்மக்கிட்ட இருக்கிற பொறுமை. அதே போல் நம்மக்கிட்ட எல்லாம் இருக்கும்போது நம்மளாம் நிர்ணயிக்கிறது நம்மளுடைய நடத்தை. இது உண்மை தானே? சில டைம் பார்த்திங்கன்னா சிலவங்க ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சிட்டே இருப்பாங்க. இப்படி நடிக்கிறது வந்து நிரந்தரமாக அவங்களால நடிக்க முடியாது. திடீர்னு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலம் வந்து நமக்கு காட்சி தந்துடும். இவங்க நல்லவங்க இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க முகம் முடிய கலத்தி அதனால் நமக்கு இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி சில டைம் வந்து காலம் வந்து நமக்கு காட்சி தந்துடும். அது அவங்க நினைப்பாங்க நம்மளை நல்லவங்க அப்படின்னு சொல்லி நினச்சி அவங்க நம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிற அந்த டைம் வந்து திடீர்னு அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருது நம்மளுக்கு காலம். அந்த இடத்துல அவங்க ட்விஸ்ட்டாக என்ன பண்ணிடுவாங்க, தோல்வி அடைஞ்சிருவாங்க. நம்ம எவ்வளோதான் பேசினாலும் எவ்வளோதான் அன்பு காமிச்சாலும் அதை காது கொடுத்து கேட்க விரும்பாதவங்க கிட்ட போய் வாய் கொடுத்து எதுவுமே பேசாதீங்க.